அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஆறாவது நிகழ்வு துவங்குகிறது திருக்குறள். திருக்குறள்ல வந்து ஆஹ் எழுநூற்றி அறுபத்தி எழுபத்தி ஏழாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். ஆஹ் படை செருக்கு என்ற அதிகாரத்தில் ஆறாவது திருக்குறள். இந்த நிகழ்வை இணைய வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எழுநூற்றி எழுபத்தி ஆறு ஆஹ் படை செருக்கு ஆறாவது திருக்குறள். விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து என்று இந்த திருக்குறளை வள்ளுவர் பேசுகிறார். இந்த வழுக்கினுள் என்றால் வீணான நாள்களுக்குள், வீணான நாள்களே நாள்களுக்குள்ளே என்று அது பேசுகிறார். வழுக்கினுள் அப்பனா ஒரு போர் வீரன், ஏன்னா இங்க பேசப்படுவது படை செருக்கு, ஒரு போர் போர்ல கலந்துக்கக்கூடிய அந்த வீரன் தலைவன் அப்படின்னா அவங்களுடைய தொழிலே போர் தான். பகைவன் நாட்டிற்காக தன்னுடைய உயிரை கொடுப்பதற்காக அவர்கள் போர் புரிந்து கொண்டே, பகைவனை எதிர்த்து போர் புரிந்து கொண்டே இருப்பதுதான் அவர்களுடைய பணி. அந்த சூழ்நிலையில் அந்த வீரர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், தங்களுடைய வாழ்நாள்ல எது மதிப்பு மிக்கது அப்படின்னா, தன்னுடைய நாட்டிற்காக நான் போர் புரிந்து விழுப்புண் பெற்ற நாளே சிறந்த நாள். அந்த போர்ல காயங்கள் பட்டு அந்த புண் இருக்கும், அதோடைய போர் புரிந்து அந்த வெற்றி பெற்று, ஏன்னா விழுப்புண் பட்டு உயிரோடு இருக்காங்கன்னா இவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று பொருள். விழுப்புண் பெற்ற பெற்ற நாட்களே வாழ்ந்ததற்குண்டான அடையாளமாக பார்க்கப்படுகிறது, வாழ்ந்ததற்குண்டான அர்த்தத்தை கொடுக்கிறது, இந்த வாழ்க்கையின் பொருளை தருகிறது. இந்த நாட்டிற்காக என்னுடைய உயிரை கொடுப்பதற்காக நான் ஆயத்தமாக இருந்தேன், என் அந்த நாட்டு மக்களுக்காக நான் உழைத்தேன் அப்படின்ற அந்த அடையாளத்தை தருகிறது. மற்ற நாட்கள் எல்லாம் நான் விழுப்புண், அதாவது போரில் கலந்து கொள்ளாத நாட்கள், மக்களுக்காக உழைக்காத நாட்கள், ம மக்களுக்காக என்னுடைய செயல்பாடுகளை செய்யாத நாட்கள் எல்லாம் பயன் அற்ற நாட்களாகவே குறித்து கொள்ளப்படுகிறது. அது வாழ்ந்து என்ன பயன் அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறார். மக்கள் சேவைகள் சேவையில் இருப்பவர்கள் அந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும், மக்களுக்காக சிந்திக்கணும், மக்களுக்காக நிறைய சில நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணணும், சில கடினமான ஆஹ் எதிர்பாராத முடிவுகள், உயிரே போகும், இல்ல ப ஆட்சியில் இருப்பவர்கள் பதவியே போகிற மாதிரி சூழ்நிலைகள் கூட வரும். அந்த சூழ்நிலைகளிலும் அந்த மக்களுக்காகவே ஏற்புடையதாக அவர்கள் எடுக்க வேண்டி இருக்கிறது. இதே இந்த போர் வீரர்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் வேறுபட்டது. எந்த நேரத்துல யார் வந்து எப்படி தாக்குவான்னு தெரியாது, எந்த எதிரி எங்கிருந்து வருவான்னு தெரியாது. ஆனால் எப்போதுமே இந்த நாட்டிற்காக ஆயுதங்களை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த வீரர்கள், நான் இந்த நாட்டிற்காக போரிடாத நாள் எல்லாம் நான் வாழ்ந்து பயனில்லாத நாட்களாக இருக்கிறது என்று அந்த வீரன் சொல்வதாக இங்கே யார் திருவள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.